Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிற படம் ஒண்டி முனியும் நல்ல பாடனும். படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சில படங்கள் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் மனதில் நிற்கும். இது அந்த வகை படம் தான். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, தனது மகன் கிணற்றில் தவறி விழுந்து உயிருக்கு போராடும் போது தனது குலதெய்வமான ஒண்டிமுனியிடம் என் மகனை பிழைக்க வைத்தால் இந்த ஆட்டை பலி கொடுக்கிறேன் என்று கண்ணீருடன் வேண்டுகிறார் ஏழை விவசாய தொழிலாளியான பரோட்டா முருகேசன். மகன் பிழைக்க அந்த கிடாவை கோயிலுக்காக வளர்க்கிறாரு. ஆண்டுகள் ஓடினாலும் அந்த ஊர்ல இரண்டு பண்ணையார்கள் ஊருக்குள்ள அவங்க ஈகோ பிரச்சனையால ஒண்டிமுனி கோயிலுக்கு திருவிழா நடத்த முடியாத நிலை. தனது வறுமையிலும் கிடாவை வேண்டுதலுக்காக பாதுகாக்கிறாரு. ஆனால் பணத்துக்காக அந்த ஆட்டை விற்க நினைக்கிறார்கள் முருகேசன் மகனும் மருமகனும். தடைகளை தாண்டி ஒண்டிமுனிக்கு திருவிழா நடந்ததா, ஆடு பலியானதா, ஆட்டை பலி கொடுத்து ஊர் மக்கள் உற்றார் உறவினர்களுக்கு விருந்து நடந்ததா இல்லையா என்பதை கொங்கு கிராம பின்னணியில் ஒரு சிறுகதை மாதிரியான ஒரு ஃபீல் குட் மூவி தான் ஒண்டி முனியும் நல்ல பாடனும். சேத்துமான் படம் பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் தான். ஆனால் அது கதை வேற, இது கதை வேற, பின்னணி ஒன்று தான். சுகவனம் இயக்கி இருக்காரு. நல்ல பாடன் என்பது கதை நாயகன் பரோட்டா முருகேசன் கேரக்டர் கேரக்டரோட பெயர். கொங்கு கிராமத்து வட்டார மக்களின் வாழ்வியல், அங்கே நிலவும் பாகுபாடுகள், நில சுரண்டல்கள், விவசாய தொழில், விவசாய தொழிலாளர்களின் அவலங்கள், ஒரு குடும்ப தவிப்பு, ஒரு ஆடு பின்னணியில் விவரிக்கிறது இந்த கதை. சினிமாத்தனம், ஹீரோயிசம், ஓவர் பில்டப் இல்லாமல் ஒரு ஈரானிய படம் மாதிரி காட்சிகளை நகர்த்தி இருக்காரு இயக்குனர். பரோட்டா காமெடியில் சூரிக்கு பரோட்டா சப்ளை செய்பவராக நடித்த முருகேசன் தான் இந்த படத்தின் கதை நாயகன். நல்ல பாடன் என்ற கேரக்டராகவே வாழ்ந்திருக்கும் அவருக்கு பல விருதுகள் நிச்சயம் கொடுக்கணும். மிக இயல்பான வட்டார பேச்சு, கிராமத்து விவசாயி விவசாய கூலிகளுக்கான உடல் மொழி, வறுமையில் குடும்ப கஷ்டத்தில் அவர் படுகிற பாடு, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் குலதெய்வத்துக்கே கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்கிற மன உறுதி, கோவில் திருவிழா நடத்த முடியாமல் கலங்குவது, ஆட்டை காணாமல் தவிப்பது என படம் முழுக்க அவரின் பங்கு அதிகம். இப்படியெல்லாம் ஒரு கேரக்டரை தமிழில் பார்த்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் மகளாக வருகிற சித்ரா நாகராஜன், மகன் விஜயன், மருமகன் விஜய் சேனாதிபதி, மகனின் காதலியாக வித்யா, எதிரிகளாக இருக்கும் இரண்டு பண்ணையார்கள், அவர்களின் மனைவி, பேரன் என படத்தில் நடித்தவர்கள் அனைவரும் மிகைப்படுத்தல் இல்லாத நடிப்பில் மனதில் நிற்கிறார்கள். கொங்கு கிராமப்புறங்களின் நிலையை, விவசாய தொழிலாளர்களின் பிரச்சனையை, அவர்கள் வட்டிக்கு வாங்குவது, அடிமைத்தனம் என்ற முறையில் சுரண்டப்படுவதை அழுத்தமாக சொல்லியிருக்காரு இயக்குனர். மது அருந்துவது குடி குடியை கெடுக்கும் என்று குடியின் பாதிப்பை ஏழை குடும்பங்கள் எந்த அளவுக்கு குடியால் பாதிக்கப்படுது என்பதை மகன் மருமகன் கேரக்டர் மூலமாக சொல்லி இருப்பதும் நச்சுன்னு இருக்கு. பண்ணையார்களின் சுயநலத்துக்காக முருகேசன் பலியாகிற வேலை, வேலை வாங்கப்படுகிற சீன், அவர் தவிக்கிற சீன் உருக்கம். சினிமா என்பதை தாண்டி ஒரு கிராமத்தில் நாமும் இருக்கிற உணர்வை தருகிற திரைக்கதை வசனங்களை கொடுத்த இயக்குனர் சுகவனத்தை பாராட்டணும். பலியிடப்பட வேண்டியது ஆடுகள் அல்ல என்ற கதைக்கருவும் நல்ல கருத்து. பண்ணையார் கூலி தொழிலாளிகள் நிலைமை, அப்பா மகள் பாசம், தாத்தா பேரன் உறவு, காதல், நட்பு, ஜாதி ஜாதிய பாகுபாடு ஆகியவற்றை பல சீன்களில் நேர்த்தியாக சொல்லி இருப்பதும் அந்த காட்சிகளில் சம்பந்தப்பட்டவர்களின் இயல்பான நடிப்பும் படத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஆடு காணாமல் போகிற இடங்களும் அடுத்து நடக்கும் விஷயங்களும் கிளைமேக்ஸில் ஒண்டிமுனி கோயில் நடக்கும் சம்பவங்களும் விறுவிறுப்பாக இருக்கு. குலதெய்வம் மீது கிராம மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை, திருவிழா நடத்த அவர்கள் அவமானப்படுகிற ஏமாற்றப்படுகிற சீன்கள் உணர்ச்சி பூர்வமாக எடுத்திருக்காங்க. குறிப்பாக ஜேடி விமலின் ஒளிப்பதிவு அந்த பகுதிக்கே நம்மளை சென்று வரும் உணர்வை தருகிறது. கிராமத்து இசையை, சரியான பின்னணி இசையை பல படங்கள் பல இடங்களில் கொடுத்திருக்காரு இசையமைப்பாளர் நடராஜன் சங்கரன். சதீஷ் எடிட்டிங் கச்சிதம். சில சமயம் வேகமாக பேசுகிற கொங்கு வட்டார வழக்கு வழக்கை அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படுகிறது. கிளைமேக்ஸில் சில இடங்களில் செயற்கைத்தனம் எட்டி பார்க்குது. கொஞ்சம் மெதுவாக நகரும் கதை என சில மைனஸ்கள் இருந்தாலும் புது இயக்குனர், புதுமுக நடிகர்கள், புது கதை, புது களம் என எல்லாம் சேர்ந்து தமிழ் சினிமாவுக்கு வணிக சமரசமின்றி ஒரு கிராமத்து வாழ்வியலை சொல்லும் இந்த படம் பல விருதுகளுக்கு பல பாராட்டுகளுக்கும் தகுதியானது. ஒண்டி வீரன் ஒண்டி முனியும் நல்ல பாடனும். சுரண்டலில் நிலத்தையும் வாழ்வையும் தொலைத்த ஓர் ஏழை விவசாயி கூலி தொழிலாளியின் படையல் ஆசையே ஒண்டி முனியும் நல்ல பாடனும். இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு ஃபீல் குட் மூவி தான், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள்.
ஒண்டி முனியும் நல்ல பாடனும். Delta seven நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.